Dindigul மாவட்டம் ammaiyanayakanur பேரூராட்சி அலுவலகத்தில் பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டது. இத்திருநாளில் ammaiyanayakanur பேரூராட்சி தலைவர் எஸ்.பி. செல்வராஜ் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு சீருடைகள் வழங்கி மகிழ்வித்த காட்சியை காணொலியில் பார்க்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு செயல் அலுவலர் பூங்குடி முருகு, சுகாதார ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பேரூராட்சி துணைத் தலைவர் விமல்குமார் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தை பிறந்த நாள், தமிழர்களுடைய எழுச்சி நாள், தமிழ் புத்தாண்டு திருநாள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் கொண்டாடும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அவர்கள், மாண்புமிகு தென்பாண்டி சிங்கம் கழகத்துடைய பொதுச் செயலர் அண்ணன் ஐபிஆர் அவர்கள், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலர், பழனி சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் ஐபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்களோடு எனது வாழ்த்துக்களையும் சேர்த்து வாழ்த்துகிறேன். வணக்கம்.